சரி, நனைஞ்சிருக்கு.
நான் போகலையே.
நனைஞ்சியா போ.
இல்லை.
வா, போலாம் வா. வா.
வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? திடீர்னு ஒரு லைவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. சரி, மழையில் ஒரு லைவ் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். யார் யார் வரீங்களோ வாங்க. இது திடீர்னு போட்டது தான். உண்மையாகவே இது ஒரு சர்ப்ரைஸ் தான். சென்னையில் மழை, அதுவும் என்னுடைய செடிகள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த செடியுடைய சந்தோஷத்தை காட்டுறதுக்காக தான் இந்த லைவ். ஓகே, இருபத்தாறு பேர் வந்துட்டீங்க. ஒருத்தர் லைக் பண்ணியிருக்காங்க. லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. சதீஷ் ஹாய் ப்ரோ, இருபத்தொம்பது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, காயத்ரி லகவி என்ன என்ஜாய் அண்ணா. ஓகே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னுடைய செடிகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். என்னுடைய தக்காளி செடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த லைவே. சரண்யா பிரபு hi G. Emmanuel Selvakumar hi. Anand Anand hi bro Anand. Okay, Thulasi okay. ம் தா ப்ரோ. ஓகே, ஹலோ அண்ணா, சென்னையில் மழையா? என்ஜாயா? கண்டிப்பாக கண்டிப்பாக அனு. அதனால தான் நான் இந்த லைவே போடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மழை வராதான்னு ஏங்கிட்டு இருந்தேன், இப்போ தான் மழை. Mohammed terrace garden hello. Gayathri Lucky running in Chennai, so enjoy. Okay, raining ah thank you. ஹாய்ண்ணா. சின்னதாக குட்டியாக முடிச்சிடலாம் இந்த லைவை. சும்மா என்னுடைய செடிகள் வந்து மழையை அதனுடைய தாய்ப்பாலை வந்து பார்க்குது. அதை தான் இப்போ உங்களுக்கு லைவாக நான் போட்டுட்ருக்கேன். Okay, enjoy Pranav bro. Okay, enjoy பண்ணுறேன்றீங்களா? Okay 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 okay. இருபத்தி ரெண்டு பேர் பரவாயில்லையே, சொல்லாமல் கொள்ளாமல் லைவ் போட்டதுக்கே இருபத்தி ரெண்டு பேர், மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் பார்க்கட்டும். என்னுடைய பைனாப்பிள் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுது மழையை. பைனாப்பிள் அறுவடையை பற்றி நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். சென்னையில் எங்கே மழை? சென்னை இங்கே ஆவடியில் நல்ல மழை. இடி காற்று, காற்றோட மழை பெய்யுது. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெங்கடேஷ் ஹாய். வசந்தி ஓகே. இருபத்தி நாலு பேர் பார்த்துருக்கீங்களே. ஓகே ஓகே, இந்த தருணத்தில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன் நான். இப்போ உங்கள் ஊரில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யுது அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, எந்த விதையாக இருந்தாலும் இப்போ விதைச்சிடுங்க. விதைச்சிட்டு அது வந்து அந்த தாய்ப்பால் பட்ட உடனே உடனே அது வளர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சீசன்லேயும் உங்களுக்கு வந்து நல்லா வளர்க்கலாம்.
இப்போ முளப்பு வர்றது தான் கஷ்டம். ஆனால் இந்த டைமில் எந்த செடியாக இருந்தாலும், ரோஜா செடி நிழலில் எடுத்து வச்சுருந்தாலும் அதை எடுத்து மழை பெய்யும் போது மழையில் வைங்க. எல்லா செடிகளையும் ஷேட் நெட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மழை பட்டதுக்கப்புறம் பயங்கரமாக வளர்ச்சி, அதோட சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். மழை ஒரு ரெண்டு மழை பெஞ்சாலே உங்களுக்கு இலைகள் எல்லாமே வந்து மஞ்சள் கலராக மாறுறது எல்லாமே வந்து சரியாயிடும். முக்கியமாக உங்களுக்கு செடினா ரொம்ப பிடிக்குமா ப்ரோ? கண்டிப்பாக. என்னங்க இப்படி சொல்கிறீங்க துளசி? கண்டிப்பாக. எந்த ஏரியா? இங்கே தாங்க, சென்னை ஆவடியில். மழை இப்போ கொஞ்சம் விட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் தான் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் தானே. சென்னையில் மழை அப்படின்றப்ப ரொம்ப சந்தோஷம் தானே. வசந்தி, அதுதான். இந்த மாதிரி மழை உங்களுக்கு பெய்யும்போது என்ன பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் செடிகள் எல்லாமே எடுத்து வெளியில் வைங்க. ஃபுல்லாக வந்து நனையட்டும். அப்போ உங்களுக்கு சத்து பற்றாக்குறை, இந்த இலைகள் வந்து மஞ்சள் கலரில் மாறுறது, இந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து வராது. இப்போ மழை கொஞ்சம் விட்டுருக்கு. கீழே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தண்ணீர். ஓகே, நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. Net connecting very slow. என்ன பண்ணுறதுங்க, மழை வருதுல்லோ, அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. துளசி ஓகே ப்ரோ. என்ன I'm so happy for see the video. Okay, சீக்கிரமாக முடிச்சுக்கலாம் நம்ம. அப்படி இருந்தும் ப பத்தொம்போது பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஏழு பேர் லைக் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மழையை காட்டணுன்றதுக்காக தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அந்த மழை பெஞ்சுது அப்படின்னாலே ஒரு சில விஷயங்கள் சொல்லலான்றதுனால தான் இந்த லைவு. இந்த மழையில் விதை போடுறது இருந்தால் போட்டுக்குங்க, நல்லா வந்துடும். அப்புறம் ரோஜா செடியெல்லாம் கொஞ்சம் மழையில் எடுத்து வைங்க. எடுத்து வச்சிங்கனாக்கா நல்லா துளிர் விட்டு வர ஆரம்பிக்கும். ஒரு சில ஏரியாவில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அவங்கெல்லாம் இதை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. கொஞ்சம் இலைகளும் மஞ்சள் கலராக மாறுறது சரியாகும். Rangasamy super bro. Gopi, you can see the rain drops. இப்போ தாங்க விட்டுது, என்னங்க பண்ணுறது? கொஞ்சம் பேக் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மழை இப்போ தான் விட்டுது பாருங்க. கொடை பிடிச்சிட்டு தான் நான் இப்போ இருக்கேன். இப்போ கொடையை எடுத்துட்டேன். உங்களுக்கு தண்ணீர்லாம் இதில் கீழே இருக்கிற தண்ணீரை பார்த்தாலே கீழே பாருங்கள், ட்ராப்ஸ் விழுது பாருங்கள். ஹாய் சார், கொத்தமல்லி பாண்டிச்சேரியில் வளராதா? எல்லா ஏரியாவிலுமே வளருங்க. என்ன ஒன்று, கொத்தமல்லிக்கு கொஞ்சம் சில்னஸ் தேவைப்படுது. இந்த டைமில் வேணாம், ஜூன் மாதத்துக்கு மேலே போடுங்க. எல்லா ஏரியாலுமே வளரும் வளரும் கொத்தமல்லி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்பனா ஹாய் அண்ணா பிரேம், ஹாய். ஒரு ஆறு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம் நம்ம லைவை. ஏன்னா ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. மழை இப்போ தான் விட்டுது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தெரியும், தெரியுதுங்களா? Very day enjoy Gopi. Okay okay, மழை விட்டுடுச்சு. மழையை காட்டணுன்றதுக்காக தான் இந்த லைவே போட்டேன் நான். ஓகே, ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு, போதும், லைவை முடிச்சுக்கலாமா? லைவில் வந்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. உங்கள் ஏரியாவிலேயே மழை பெஞ்சிதுன்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? Hi, very dry enjoy. Sunbird incubating its eggs in my tank. Sir, brinjal first flower drop ஆகுது, தேமூர் கரைசல் தெளித்து விடுங்க. கொஞ்சம் மழை இப்போது தூரத்து bro. Okay, I miss you feel bro Anand. என்னங்க பண்ணுறது, நானே வந்து இப்போ தான் பார்க்குறேன் கோடையில் மழையை ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். ஓகே பாய், லைவ் முடிச்சுக்கலாம். லைவில் வந்த எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so.